தொண்டியில் கடல் நீர் வீட்டுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா தொண்டி புதுக்குடி பகுதியில் மீனவ மக்கள் அதிகளவில் கடற்கரை ஓரம் வசித்து வருகின்றனர். இன்று திடீரென கடல் நீர் வீட்டுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். கடற்கரையில் இருந்து சுமார் 50-60 மீட்டர் தூரத்திற்கு கடல் நீர் புகுந்துள்ளது. இது போன்ற நிகழ்வு இதுவே முதல் முறையாக நடப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் சிலர் புயல் எச்சரிக்கையாக கூட இருக்கலாம் எனவும் தெரிவித்தனர். கடல் நீர் வீட்டுக்குள் புகுந்த நிலையில் மக்கள் என்ன செய்வது என்று தெரியவில்லை என கவலை தெரிவித்தனர். கடலில் கரையை தாண்டி 50 மீட்டர் தூரத்திற்கு மேல் புகுந்ததால் கரையில் வைத்திருந்த வலைப்படகுகள் உள்ளிட்ட மீனவர்களின் பொருட்கள் சேதமடைந்ததாகவும் தெரிவித்தனர்.
கேமரா நல்லா இருக்கு, போனை தாங்க.
இந்தா, இந்தா.
கேமரா நல்லா இருக்கும்ல, போனை தாங்க, வீடியோ எடுப்போம். கேமரா நல்லா இருக்கு.
தொண்டி புதுக்குடி கடற்கரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெள்ளம் எவ்வளோ வேகமாக ஏறி வருது பாருங்க, தண்ணி உள்ள. இங்க பாருங்க. புயல் அறிகுறி.